2025ஆம் ஆண்டில் நீங்கள் வியந்து போகும் அளவிற்கு விலையேற்றம் கண்ட பொருள் எது என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
3 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாங்க அப்படின்னா முட்டையினுடைய விலை எந்த அளவுக்கு இறங்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 ரூபாய்க்கு 3 முட்டை என்ற அளவுக்கு கூட வந்து இறங்கும் ஒரு காலத்துல. ஆனா இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு முட்டை இறங்கும் அப்படின்னு பார்த்தா இப்பதான் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான முட்டை விலை வந்து அதிகப்படியான ஏறுது. ஒரு காலகட்டத்துல 3 முட்டை 10ன்னு வித்த காலங்கள் போய் இன்று வந்து ஒரு முட்டை 7.50, இன்னைக்கு 7 ரூபா கடைகளில் விற்கப்படுது. இன்னுமே 8 ரூபாய்க்கு வரை போகும் என்று வேற நிலவரம் வேற சொல்றாங்க. இது சரியா என்னங்கிறது தெரியல. ஆனா இந்த முட்டையினுடைய விலையை கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு ஒண்ணு கொடுத்தாகணும்.
வியக்க வைக்கிற விலைனா பூ மாலைகள் விலைகள் தான் இப்போ அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா உற்பத்தி வந்து குறைஞ்சிருச்சு, அதோட தேவைகள் வந்து இப்போ அதிகமாயிருச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து ஆன்மீகம் தான் முக்கியமாக வந்து ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் பண்ணுறாங்க. இப்போ வந்து பூ மாலைகளோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் உற்பத்தி வந்து முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ நான் 20 ஏக்கர் 30 ஏக்கர் விவசாயம் பண்ணவங்களாம் இப்போ குறைஞ்சி 3 ஏக்கர் 5 ஏக்கருக்குள்ளே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு போதுமான விவசாயிகளுக்கு வந்து போதுமான விலைகள் கிடைக்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. ஒரு கவர்மெண்ட் ஏதாவது சப்போர்ட் பண்ணால் எப்படின்னா அந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஊக்கத்தொகை ஏதாவது கொடுத்தோம்னா அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா விவசாயம் பண்ணுறவங்க கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
கட்டுமான சம்பந்தமான தொழில்கள் வந்து இப்போலாம் ரொம்ப முடங்கிருச்சு. காரணம் வந்து விலையேற்றத்தினால தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்க அப்படின்னா எம் சாண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14,000 ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு 18,000 ரூபாய்க்கு போயிருச்சு. 18,000 ரூபாய்க்கு இருந்த பி சாண்டு இன்னைக்கு 24,000 ரூபாய்க்கு போயிருச்சு. 10,000 ரூபாய்க்கு இருந்த ஜல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 16,000 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மக்களுக்கு அடிப்படை, எல்லாருக்குமே அடிப்படை தேவை. ஒரு வீடு கட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே அடிப்படை, அடித்தட்டு மக்களுக்கு முதற்கொண்டு அடிப்படை தேவை அது. ஆனால் இன்னைக்கு வீடு கட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே அது ஒரு கனவு இல்லை, அதையும் தாண்டி தன்னால் முடியுமா முடியாதாங்கிற ஒரு இயக்கத்தோட பார்க்குற பார்வை அளவுக்கு போயிருச்சு இந்த விலையேற்றம். இந்த விலையேற்றம் கட்டுமான தொழிலில் ரொம்ப ரொம்ப பாதிப்பு உண்டு பண்ணிருச்சு.
மக்கள் குரல் பகுதியில் திருவாடானை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.